பெரும்பாலான மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் பகல் நேர வெப்பநிலை சற்று கடுமையாக இருந்த போதிலும் ஒரு நாள் மட்டும் பரவலாக நமக்கு மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. அது எந்த நாள் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, கடைசி வரை வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் ஒவ்வொரு நாளும் கொடுக்கப்பட்டு வருகிறது. அடுத்தடுத்து வரப்போகிற நேரங்கள் மற்றும் நாட்கள் தமிழ்நாட்டினுடைய பெரும்பாலான மாவட்டங்களில் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் குறிப்பாக மதியம் பன்னிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை அல்லது மூன்று மணி வரை கூட அந்த மூன்று மணி நேரமும் மிக கடும் வெப்பம் அப்படிங்கிறது உறுதியாக நமக்கு பதிவாகும். காலை பத்து மணி பதினோரு மணி வரை அவ்வப்போது வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் வெயில் லேசாக காணப்பட்டாலும் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை அந்த வெப்பநிலை அப்படிங்கிறது உயரத் தொடங்கும். அடுத்தடுத்து வரக்கூடிய மார்ச் மாதங்களில் காலை ஒன்பது மணியே நமக்கு வெப்பநிலையை பொறுத்தவரை மிக கடுமையாக ஆரம்பிக்கும். தொடர்ந்து மதியம் மற்றும் மாலை வரைக்கும் மிக தீவிர வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்க போகிறது. தயாராக இருந்துக்கோங்க. இது ஒரு ஆரம்பம் தான். இப்போவே நமக்கு உள் மாவட்டத்தில் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாகிட்டு இருக்கு. பல பகுதிகள் பகல் நேரங்களில் பல பகுதிகளில் வெப்பநிலை உயர்ந்திருக்கு. கடந்த ஜனவரி மாதங்களை ஒப்பிடும்போது பல இடங்களிலும் மிக கடுமையான வெப்பம் பதிவாகிட்டு இருக்கு. இது மேலும் தீவிரமடையும். அந்த ஒரு நாள் எந்த நாளில் கனமழை கிடைக்கும் அப்படின்னா பிப்ரவரி பதினான்காம் தேதி அன்று, அதாவது புதன்கிழமை அன்று பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது கடலோர மாவட்டத்தில் சில இடங்களில் லேசான மழையும் சில இடங்களில் மிதமான மழையுமாக எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டத்தில் ஏதாச்சும் சில பகுதிகளில் கனமழை கிடைக்கும். பெரும்பாலும் வந்து லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கு எதிர்பாருங்க. சாரல் மழை போல அல்லது ஒரு மிதமான மழை போல ஆங்காங்கே பதிவாகும். மேற்கு தொடர்ச்சி மலை போன்ற மாவட்டங்கள்லாம் ஒரு சில இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டத்தை மேகமூட்டத்துடன் காணப்படும். சில பகுதிகள் சில பகுதிகளில் பனிப்பொழிவு தொடர்ந்து நீடிக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, எல்லா பகுதிகளுக்குமே நமக்கு பனிப்பொழிவு முடிவுக்கு வந்து விட்டதா அப்படின்னு சொல்லிட்டு. மேற்கு தொடர்ச்சியில் இன்னும் சில இடங்களுக்கு மட்டும் பனிப்பொழிவு நீடிக்கும். அது அதுவுமே இந்த அடுத்து வரக்கூடிய பத்து நாட்கள்ல எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். இயல்பான ஒரு வானிலை எல்லா பகுதிகளுக்கும் திரும்பக்கூடும். வெப்பநிலை படிப்படியாக உயரும். இந்த மார்ச் முதல் வாரத்திலிருந்தே கடுமையான வெப்பம் அதிகரிக்கும் அப்படிங்கிற தகவல் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். பிப்ரவரி பதினான்கு மட்டும் சில இடங்களில் சாரல் மழை போல ஆங்காங்கே எதிர்பாருங்க. மற்றபடி வானம் மேகமூட்டம் தான். வரக்கூடிய தென்மேற்கு பருவமழை மிகச் சிறப்பான மழை பொழிவு தமிழ்நாட்டில் கொடுக்க போது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, மே மாதங்களில் தொடங்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை தமிழ்நாட்டில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அனைத்து மாவட்டத்திற்கும் இயல்பான மழை பொழிவும், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் இயல்புக்கு சற்று கூடுதல் மழை பொழிவும் உறுதியாக இந்த தென்மேற்கு பருவமழையில் எதிர்பார்க்க முடியும். நீலகிரி போன்ற பகுதிகளெல்லாம் மிக கடும் கனமழை இந்த முறை தென்மேற்கு பருவமழையில எதிர்பார்க்கலாம். கேரளா, கர்நாடகா மட்டும் அல்லாமல் மகாராஷ்டிரா, வட மாநிலங்களிலும் இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். மே மாத பதினைந்து தேதிக்கு பிறகு படிப்படியாக நல்ல ஒரு மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். அதற்கு இடைப்பட்ட இந்த மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் அவ்வப்போது மட்டும் மழை கிடைக்கும் தமிழ்நாட்டில். எல்லா நாளும் மழை எதிர்பார்த்துறாதீங்க. சில நாட்கள் மட்டும், அதாவது ஓரிரு நாட்கள் மட்டும் பரவலாக மழை இருக்கும். தென்மேற்கு பருவமழை தொடங்கியவுடன் படிப்படியாக அனைத்து பகுதிகளுக்கும் இந்த தீவிரமான கனமழைங்கிறது தமிழ்நாடு முழுவதுமாக முன்னேற தொடங்கும். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.